நம்ம வந்து 17 கிலோ பாதி தண்ணி கொடுக்க சொன்னேன் இல்லையா? 8.5 லிட்டர் கொடுத்துருக்கோம். 8.5 லிட்டர் தண்ணியே பார்த்தீங்கன்னா மேலே வந்துருச்சு பாருங்க. அவர் சொன்னார், இவர் சொன்னார், 700 கொடுக்குறேன், 800 கொடுக்குறேன்னு கொடுத்தீங்க, அது கந்தலாயிடும். ஏன்னா அவங்கவுங்க சொல்லுவாங்க, அட்ஜஸ்ட் பண்ணிடுவாங்க. உங்களால் அதெல்லாம் பண்ண முடியாது, புதுசாக கற்றுக்குறவங்களால. சரியா? இப்போ நம்ம என்ன 8.5 லிட்டர் தண்ணி தானே கொடுத்தோம். 8.5 லிட்டர் தண்ணி கொடுத்துட்டு என்னாச்சு பாருங்க, மேலே முங்குற மாதிரி வந்துருச்சு.
ஆமாண்ணா.
இப்போ நீங்கள் பாட்டுன்னு 800 கொடுக்குறேன், 700 கொடுக்குறேன், அவர் சொன்னார், இவர் சொன்னார் அப்படின்னு போட்டால் முடிந்தது கதை அப்படின்ட்டு போயிட வேண்டியதுதான். ஏன்னா உங்களுக்கு வந்து செய்கிற புதுசில் அதெல்லாம் தெரியாது, டெக்னிக்லாம் தெரியாது. தண்ணி நிறைய கொடுக்குறாங்கன்னா அவங்க வேக்காடு அதுக்கு தகுந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. புதுசாக செய்கிறவங்ககிட்ட போய் நம்ம செய்ய சொன்னால் கரெக்டாக அவங்களால எதிர்பார்த்த மாதிரிலாம் வடிக்க முடியாது. வந்த புதுசில் லேட் ஆகும், அப்போ குழஞ்சி போயிடும். சரியா?
தண்ணியெல்லாம்
அதனால நம்ம சொல்கிறத மட்டும் நீங்கள் செஞ்சால் போதும், மேலே தண்ணியே தேவையில்லை. ஓகே, தெரியுதா?
தெரியுது.
ஓகே.
அப்புறம் நான் யாரையும் குறையாலாம் சொல்லலை. தண்ணி அளவில் என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, நீங்களாம் புதுசாக கற்றுக்குறீங்க இல்லையா? புதுசாக கற்றுக்கும்போது சேஃப்டியாக எப்படி பண்ணுறது, எப்படியும் வந்து உங்களுடைய பிரியாணி வந்து சேல்ஸுக்கு ஃபிட் ஆகாமல் போயிடக்கூடாதுங்கிறதா நம்மளுடைய நோக்கம். இந்த வாரத்துக்கான பிரியாணி பயிற்சி பார்த்தீங்கன்னா, சரவணன் திருப்பூர்லேருந்து வந்திருக்கிறாரு. இவருக்காகவும் இலியாஸ் சார் புதுக்கோட்டை, அதே போல் சென்னையிலேருந்து கோபி சார் வந்திருக்காங்க. இவங்க 3 பேர் மட்டும்தான் இந்த வாரம் இருக்காங்க. இவங்களுக்கான பிரியாணி பயிற்சி வந்து வர வெள்ளி டு சனி அந்த நேரம் வரைக்கும் நடக்கும். இந்த பிரியாணி பயிற்சியில் இவங்க என்னென்னலாம் பண்ணுறாங்கிறத நான் அடுத்தடுத்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேங்க. தேங்க்யூங்க. Thank you.